தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பத்துமலையில் இருந்து தாய் வீட்டை நோக்கி புறப்பட்டார் முருகப்பெருமான். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்பட்டு வரும் தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று மாலையில் 4 மணிக்கு மேல் பத்துமலை திருத்தலத்தில் இருந்து வெள்ளிரதம் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தாய்கோவிலை நோக்கி புறப்படுகிறது. பத்துமலையில் மாலை 4 மணிக்கு மேல் புறப்படும் வெள்ளிரதம் நாளை அதிகாலை நேரத்தில் மாரியம்மன் கோவிலை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தைப்பூச கொண்டாட்டத்திற்காக ஏற்றப்பட்ட சேவல் கொடி இறக்கப்பட்ட பின்னர் சிவகுமார், சிவானந்த பட்டர்கள் தலைமையில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா, புவான் ஸ்ரீ மல்லிகா, அறங்காவலர் டத்தோ நா சிவகுமார் உட்பட அறங்காவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூஜைகளுக்கு பின்னர் வெள்ளிரதம் பத்துமலையில் இருந்து புறப்பட்டது. வெள்ளிரத ஊர்வலத்தில் வழி நெடுகிலும் ஏராளமான அர்ச்சனைகள், தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு உணவும் குளிர்பானங்களும் வழங்கப்பட்டன.
சக்தி தாயவளின் தனையன் வாழுகின்ற அருட்சோலை பக்தி பெருக்க.
நடராஜா சக்தி கலங்கள் மொத்தமாய் ஒளிரும் சாத்வீக முருகன் வாழுமிடம். பக்தி வெளிச்சம் சரவண ரூபத்தை பக்தர்கள் வணங்க சூழுமிடம். 50 ஆண்டு முருகன் சேவகர் அரும்பணி தொண்டர் நடராஜா. மலையதன் முகட்டில் புகைதனில் வாழும் கந்தனின் புதல்வர். உச்சியில் முருகன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.